உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன். அது மாதிரி இருந்தாங்க அவங்க ரெண்டு பேரும். இந்த நாவலரும் செழியனும் விஐடிக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள், எனக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள். நாவலரோடு ஒரு 40 ஆண்டு காலம் பழக்கம், செழியன் அவர்களோடு 50 ஆண்டு காலம் 1967 ஆரம்பித்து கடைசி வரை இங்கே தான் மறைந்தார் 2017. அவர் அண்ணாவோட இருப்பார், உங்களுக்கெல்லாம் தெரியும். எல்லா தலைவர்களும் வந்து பேசிவிட்டு போயிடுவார்கள். ஆனால் செழியன் மட்டும் அண்ணாவோட சாப்பிட்டு அவரோட தூங்குவார். அப்படி இருந்தவர். எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. செழியனோடு நெருக்கமாக இருக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஒரு 6 ஆண்டு காலம் இங்கேயே இருந்தார்கள், இங்கே தான் மறைந்தார். அவருடைய பெயராலே தான் இந்த அறக்கட்டளை நிறுவியிருக்கிறோம். அண்ணா அவர்கள் சிறு வயதிலேயே பெரிய காரியங்களை செய்தார்கள் என்பதை பற்றி படித்திருக்கிறோம். இங்கே வந்திருக்கிற நம்முடைய ஆசிரியர் தமிழர் தலைவர் வீரமணி அவர்கள் அதே மாதிரி அதை விட அதிகமாக இருந்திருக்கிறார். நான் அதை பற்றி அதிகம் படித்தது இப்பொழுதுதான். அவர் 10 வயதிலே நீதி கட்சி மாநாட்டிலே பேசியிருக்கிறார். 12 வயதிலே திராவிட கழக மாநாட்டிலே பேசியிருக்கிறார். 17 வயதுக்குள்ளாக 227 நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டிருக்கிறார். பார்ப்பதற்கு எனக்கு வியப்பாக இருந்தது. ஆக சின்ன வயசுலேயே இவர் ஆரம்பித்து விட்டார் என்று. அவர் பெரியார், அவர் அவ்வளவு சுலபமாக பெரியார் எல்லாரையும் நம்ப மாட்டார். இவரை நம்பி விடுதலை அவரிடத்தில் கொடுத்து 63 ஆண்டுகளாக இந்தியாவிலேயே வேறு யாரும் செய்யாத சாதனையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அவருடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் இங்கே வந்திருப்பது நமக்கெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சி. தமிழ்நாடு அரசாங்கம் 2023ஆம் ஆண்டு தகைசால் தமிழர் விருதை அவருக்கு கொடுத்தது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. தமிழக அரசுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். 75 புத்தகங்களுக்கு மேலே ஆசிரியர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதையெல்லாம் நீங்கள் வாங்கி படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே அடுத்து நம்ம பேச இருப்பவர் திரு வைகோ அவர்கள். என்னை விட 5 ஆண்டு மூத்தவர் ஆசிரியர், என்னை விட 5 ஆண்டு குறைந்தவர் வைகோ அவர்கள். அவர் சிறு வயதிலிருந்தே கழகத்தில் ஈடுபாடு கொண்டு, பெரியார் அண்ணா கொள்கையில் ஈடுபாடு கொண்டு அண்ணாவின் கவனத்தை ஈர்த்தவர். அவர் சொந்தமாக 1994 நான் ஏற்கனவே சொன்ன